Virali Media நண்பர்களுக்கு வணக்கம். உங்களை சந்தித்து நீண்ட நாள் ஆயிடுச்சு. நான் சில படங்களில் பிஸியாக இருந்ததுனால எந்த வீடியோவும் போட முடியலை. நிறைய நண்பர்கள் வந்து சார் 25 லட்சத்தில் படம் பண்ணிடலாமா, 50 லட்சத்தில் படம் பண்ணிடலாமான்னு கேட்குறாங்க. ஒரு படத்தோட கதை தெரியாமல் நம்ம அந்த படத்தோட பட்ஜெட்டை சொல்லவே முடியாது. ஒரு படத்தோட பட்ஜெட்டை அந்த கதை தான் தீர்மானிக்கும். 25 லட்சத்தில் படம் பண்ணலாமா, 50 லட்சத்தில் படம் பண்ணலாமான்னு கேட்குற நண்பர்களை உங்கள் கதையை இன்னொரு தடவை நல்லா படித்து பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ பட்ஜெட் கேட்குதுன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு படத்துக்கு பட்ஜெட் எவ்வளோ ஆகும்னு நான் சொல்கிறேன். இது ஒரு பொதுவான பட்ஜெட் தான். உங்கள் கதை வந்து எப்படி ஒரு பட்ஜெட் கேட்குதுன்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் ஒரு பட்ஜெட் ஒரு படத்துக்கு இவ்வளோ தான் ஆகுங்கிறத பட்ஜெட்டை வந்து உங்களுக்கு விலாவரியாக சொல்கிறேன். ஒரு படத்துக்கு எங்கெங்கெல்லாம் அதிகமாக செலவாகுங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். உங்கள் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 4 பாட்டு இருந்ததுன்னா அதில் 2 பாட்டு ஒரு பார் சாங்கோ இல்லை ஒரு டான்ஸ் மூமெண்ட்டோ இருந்ததுன்னா, மீதி ஒரு 2 பாங்கு மாண்டேஜ் சாங்காக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 20லேருந்து 30 லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும். அதே மாதிரி ஃபைட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபைட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் ஒரு 10லேருந்து 15 லட்ச ரூபா செலவாகும். இப்போ ஒரு பார் சாங்கு போயிட்டிங்கன்னா அந்த பார் சாங்கை நம்ம 10 லட்ச ரூபாய்க்கு கம்மியாக எடுக்கவே முடியாது. அதே மாதிரி ஃபைட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபைட்டுன்னு எல்லோரும் வந்து ஒரு தள்ளுமுள்ளெலாம் பண்ணுவாங்கள்ல, அதெல்லாம் ஃபைட்டு கிடையாது. ஒரு பொருட்கள் நொறுங்க, கண்ணாடி நொறுங்க, கார்கள் நொறுங்க, அந்த மாதிரி ஒரு நீங்கள் வந்து பயங்கரமாக திங்க் பண்ணியிருந்தீங்க, உங்கள் கதை கேட்டுருந்துச்சுன்னா அந்த ஃபைட்டுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா 10லேருந்து ஒரு 15 லட்ச ரூபா வரைக்கும் செலவாயிரும். இப்படி பாட்டு ஃபைட்டு அதிகமாக செலவாகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிச்சு பங்களா, ஒரு பெரிய பணக்கார பங்களா, கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன், இந்த மாதிரி சில பர்டிகுலரான லொக்கேஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர செலவாகும். இப்போ ரிச்சு பங்களான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா 50,000 கம்மியாக எந்த ஒரு பங்களாவும் கிடையவே கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் படத்தில் வந்து கோர்ட்டு வந்து அதிகமாக வருதுன்னா அது செட்டு போட்டு தான் ஆகணும். இப்போ போலீஸ் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷனில் ப்ராப்பர்ட்டி ஃபுல்லப் பண்ணுறதுக்கு அது இதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 3லேருந்து 4 லட்ச ரூபாய்க்கு செலவாயிரும். அப்படிங்கிறப்ப உங்கள் கதையில் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனு, கோர்ட்டு, ஒரு ரிச்சு பங்களா, இந்த மாதிரி செலவு அதிகமாக பிடிக்கிற மாதிரி லொக்கேஷன் இருந்ததுன்னா அந்த படம் அதிகமாக செலவாகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டெக்னீஷியனுக்கு நம்ம கொடுக்குறோம் பார்த்தீங்களா ஒரு சேல்ரி, அந்த டெக்னீஷியன் கொடுக்குற சேல்ரியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெருந்தொகையை வந்து அது பிடிக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு பட்ஜெட்டில் நீங்கள் படம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பட்ஜெட்டில் படம் பண்ணுற ஒரு டெக்னீஷியனாக நீங்கள் இது பண்ணிங்கன்னா ஒரு கேமராமேனுக்கு வித் அசிஸ்டண்ட்டோட ஒரு 5 லட்ச ரூபா கொடுக்க வேண்டியது இருக்கும். மியூசிக் டைரக்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கேஜாக நீங்கள் பேசினா கூட ஒரு 15 லட்ச ரூபா கொடுக்க வேண்டியது இருக்கும். ஆர்ட் டைரக்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 லட்ச ரூபா. மித்தபடி டிசைனரு, பிஆர்ஓ இந்த மாதிரி அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒவ்வொரு லட்ச ரூபா அப்படி கணக்கு பார்த்தாலே குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 லட்ச ரூபா உங்களுக்கு வந்து டெக்னீஷியன் சம்பளமாகவே வந்துடும். அடுத்து வந்து செலவு பிடிக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட்டுன்னு சொல்லுவோம்ல, சாப்பாடு வாங்கி தர்றோம்ல, அந்த ஃபுட்டு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா டீ, ஒரு 4 வேளை டீ, ஈவினிங் டிஃபனு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மதிய லஞ்சு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து தலைக்கு ஒரு கணக்கு வச்சு பார்த்தா கூட ஒரு 300 ரூபான்னு நீங்கள் மினிமம் ஒரு கணக்கு வச்சா கூட அது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு வந்து பார்த்தா கிட்டத்தட்ட 20,000 25,000 கிட்ட ஒரு நாள் செலவாகவே அது ஆகும். அப்புறம் இது இல்லாமல் ஒரு பேட்டா லிஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது. இப்போ பேட்டா லிஸ்ட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சம்பளமே இல்லாமல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம பேட்டா கொடுக்கறது. இப்போ நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேட்டா லிஸ்ட்டு போடுறப்ப அந்த கால் சீட்டை கனெக்ட் பண்ணவே மாட்டாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கால் சீட்டுன்னு என்ன புரிஞ்சுக்கோங்க, காலையில் 9 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் நீங்கள் ஷூட்டிங் பண்ணிங்கன்னா அது ஒரு கால் சீட்டு. அதே மாதிரி காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் போனீங்கன்னா அது 1.5 கால் சீட்டு. இதே கால் சீட்டு வந்து நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டே எஃபெக்ட்டு நைட் எஃபெக்ட்டு சேர்ந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் மதியம் 2 மணிக்கு ஆரம்பித்து நைட்டு 10 மணி வரைக்கும் போகலாம், அது ஒரு கால் சீட்டாக தான் ஆகும். ஃபுல் அண்ட் ஃபுல் நைட் எஃபெக்ட்னா சாயங்காலம் 6 மணிக்கு நீங்கள் ஆரம்பித்து இரவு வந்து 2 மணி வரைக்கும் போகலாம், அதுவும் ஒரு கால் சீட்டாக தான் வரும். இப்படியே வந்து கால் சீட்டை மெயினில் வச்சு நீங்கள் ஷெடியூல் போடுறப்ப தான் உங்கள் வந்து சில சமயம் பட்ஜெட்டுக்குள்ளே அந்த படத்தை முடிக்க முடியும். முக்கால்வாசி பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கால் சீட்டை கணக்கே பண்ணாமல் 7 மணி வரைக்கும் எடுப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நைட் எஃபெக்டை வச்சுக்கிட்டு அதுக்காக ஒரு 1 hour wait பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டாவது அந்த ப்ரொடக்ஷனில் வேலை பார்க்குறாங்கள அவங்களும் செட் அசிஸ்டண்ட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு கால் ஷீட்டில் படம் பண்ணாலும் அவங்களுக்கு 2 கால் ஷீட்டாக தான் ஆகும். இப்போ நீங்கள் 9 மணிக்கு படம் தொடங்குறீங்கன்னா செட் அசிஸ்டண்ட்டும் இந்த ப்ரொடக்ஷன்லையும் வந்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கு அவங்க வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி நீங்கள் ஷூட்டிங் 6 மணிக்கு பேக்கப் ஆனாலும் அவங்க வந்து அந்த அவங்க வேலையை முடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 7-8 மணி ஆகும். அதனால் அவங்களுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 2 கால் ஷீட்டாக தான் எப்பயுமே வரும். இப்போ ஒரு கால் ஷீட்டுக்கு ஒருத்தவங்களுக்கு எவ்வளோன்னு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைட்மேன் வந்து பார்த்திங்கன்னா லைட்மேனு, டெக்னீஷியன், எலக்ட்ரீஷியன் மொத்தம் 3 டைப்பில் இருப்பாங்க. இந்த 3 பேருமே நமக்கு வேணும். குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 லைட்மேனு, ஒரு டெக்னீஷியனு, ஒரு எலக்ட்ரீஷியன் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபா சில்லறை வரும். ஒரு மினிமம் நீங்களே ஒரு கணக்கு வச்சுக்கோங்க, 1350 ரூபா லைட்மேனு, அவங்களோட டெக்னீஷியனுக்கு 1500 ரூபா. இப்படி கால்குலேட் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா அப்போ ஒரு ஆளுக்கு 1500 ரூபான்னு கணக்கு வச்சுக்கோங்க. இதே சேலரி தான் கிரேன்னு வச்சுக்கோங்க. கிரேன் நீங்கள் கூப்பிட்றீங்கன்னா கிரேனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 பேர் வருவாங்க. அந்த கிரேனுக்கு 6 பேருக்கு ஒரு ஆளுக்கு 1500 ரூபான்னு கணக்கு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ வந்து பெட்ஃபோர்ட் டிரைவராக இருக்கட்டும், டிரைவர்ஸுகளுக்கும் இதே மாதிரி தான் 1350 ரூபா ஒரு நாளைக்கு சேலரி. இவங்களுக்கெல்லாம் வந்து பேட்டாவாக தான் வந்து அவங்களுக்கு வந்து போகும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஸ்டில்லு வந்து பேக்கேஜாகவும் பேசிக்கலாம். அப்படி பேக்கேஜாக பேசினா ஒரு படத்துக்கு 1 லட்ச ரூபா தர்றேன், 75,000 ரூபா தர்றாங்கிற மாதிரி பேசிக்கலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டில்லு வந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு அவங்களுக்கு வந்து 3000 ரூபா கொடுக்கணும். அதேமாதிரி இதே டைப்பில் தான் நீங்கள் மேக்கப் மேனே நீங்கள் பேசிக்கலாம். ஒன்று பேக்கேஜாக பேசணும், ஓகேங்களா?
நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு படத்துக்கு இத்தனை 1.5 லட்ச ரூபா நான் கொடுத்துறேன்னு மேக்கப் சீப்புக்கிட்ட நீங்கள் பேசி கமிட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மேக்கப் டிபார்ட்மெண்ட்டுக்கு அன்றைக்கி அவங்க வர்றப்போ வந்து மேக்கப் மேனு, மேக்கப் அசிஸ்டண்ட்டு, இன்னொரு டச்சப் பையன்னு சொல்லுவாங்க, இன்னொருத்தவங்க ஹேர் ட்ரெஸ்ஸர், இந்த 4 பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 8,000லேருந்து 9,000 வரைக்கும் நீங்கள் வந்து டெய்லி அவங்களுக்கு பேட்டா கொடுக்க வேண்டியது இருக்கும். இதே மாதிரி தான் ஒரு காஸ்டியூமர்கிட்ட வந்து நீங்கள் வந்து பேக்கேஜாகவே பேசலாம். அப்படி ஒரு படத்துக்கு, அதாவது ஒரு படத்துக்கு நான் வந்து 75,000 ரூபாய் 1 லட்ச ரூபாயோ தர்றேன் அப்படின்னு நீங்கள் பேசலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க டெய்லி வந்தாங்கன்னா ஒரு காஸ்டியூமர், காஸ்டியூமர் அசிஸ்டண்ட், இந்த 2 பேர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து 5,000 ரூபா ஆயிடுச்சு. இப்போ கேமரான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கேமரா வந்து இப்போ அலெக்ஸா அந்த மாதிரி பெரிய ரேஞ்சுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு வந்து 25,000 ரூபா செலவாகும். ஓகேங்களா? இதே இது ரெட்டு பிளாக் மேஜிக் மாதிரி போனீங்கன்னா ஒரு 13,500 ரூபா செலவாகும். இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கேமராவுக்கு அசிஸ்டண்ட்டுன்னு வருவாங்க. கேமரா அசிஸ்டண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் வருவாங்க. 3 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு 8,500 ரூபா கிட்ட கொடுக்க வேண்டியது இருக்கும். அதே மாதிரி டிஐடின்னு சொல்லுவாங்க, டிடின்னு சொல்லுவாங்க, டிஐடி அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 500 ரூவா. ஃபோட்டோ ஃப்ளட்னு ஒருத்தவங்க வருவாங்க. ஃபோட்டோ ஃப்ளட் 2 வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க 2,000 ரூபா. அவங்க ஒரு 2 பேர் வருவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3,500 ரூபா. இப்படி நீங்கள் ஒரு பேட்டா லிஸ்ட்டு கனெக்ட் பண்ணாலே நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பேட்டா லிஸ்ட்டை ஒரு 80,000 ரூபா கிட்ட நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ ஒரு மினிமம் உங்கள் படத்தில் யோசிச்சு பாருங்களேன் பட்ஜெட்டு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீ ப்ரொடக்ஷனு, லொக்கேஷன் பார்க்க போகிறது, ஒரு ஆர்டிஸ்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறது, ஆஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணுறது, இதுக்கு ஒரு 4 லட்ச ரூபா ஆயிருமா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னீஷியனுக்கு நீங்கள் வந்து அவங்களுக்கான சேலரி ஒரு 30 to 40 லட்சம்னு வச்சுக்கோங்க. இப்போ 44 லட்சம் ஆயிடுச்சா? அப்புறம் வந்து பேட்டா லிஸ்ட்டு கனெக்ட் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 லட்ச ரூபா ஆயிரும். இப்படி மினிமம் நீங்கள் கனெக்ட் பண்ணாலே 1.5 கோடி ரூபா இல்லாமல் நீங்கள் ஒரு படத்தை எடுக்கவே முடியாது. இந்த 1.5 கோடி ரூபா நீங்கள் செலவு பண்ணாதான் உங்களோட படம் படமாக இருக்கும். இப்போ 25 லட்சத்துலேருந்து 50 லட்சத்துக்குள்ள நீங்கள் ஒரு படம் பண்ணுறீங்க. அந்த படம் பார்த்தீங்கன்னா மேக்கிங் வைஸாகவும் கண்டென்ட் வைஸாகவும் நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு ரீமேக்கு ரைட்ஸ்லையோ இல்லை ஓடிடின்னா பெரிய வந்து அமேசான் நெட்ஃப்ளிக்ஸ்லாம் கிடையாது. இந்த ஆகா ஓடிடி, பிளாக் சீப்பு, இந்த மாதிரி சின்ன சின்ன ஓடிடிகளை நீங்கள் வந்து அந்த படத்தை போட்டு காட்டுனீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஒரு மேக்கிங்கும் நல்லாயிருக்கு, கண்டென்ட்டும் நல்லாயிருக்கு, இதை நம்ம வாங்கிக்கலாம் அவங்க விருப்பப்பட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அமௌண்ட்டு கொடுத்து அவங்க வாங்கிக்கிடுவாங்க. அப்படிங்கிறப்ப நீங்கள் 25 லட்சத்தில் படம் பண்ணுறீங்க, 50 லட்சத்தில் படம் பண்ணுறீங்க, எவ்வளோ வேணாலும் நீங்கள் படம் பண்ணிக்கங்க, 1 கோடி ரூபா கூட நீங்கள் படம் பண்ணிக்கங்க. உங்கள் படம் வந்து கண்டென்ட் வந்து ரசிக்கிற மாதிரி இருக்கணும், மேக்கிங்கும் வந்து நல்லா இருக்கணும். சரி, மேக்கிங் இப்படி நல்லா இருக்கணும்னா நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ணால் தான் மேக்கிங் வந்து உங்கள் படத்தில் நல்லா வரும். சரிங்க சார், இப்போ நான் வந்து 25 லட்சத்துலையோ 50 லட்சத்துலையோ படம் பண்ண முடியாதான்னா தாராளமாக பண்ணலாம். எப்படி பண்ணலான்னா அதுக்கு ஒரு பக்கா பிளான் இருக்கணும், அதுக்கு தக்கன கதை இருக்கணும். ஓகேங்களா? அப்படி இருந்தால் தான் நீங்கள் வந்து 25 லட்சத்துலேருந்து 50 லட்சத்துக்குள்ளே படம் பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து இந்த செலவு பிடிக்கிற பெருவாரியான செலவுகளை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிற அந்த கண்ட்ரோல் தெரிஞ்சால் தான் உங்களால் அந்த 25 லட்சத்துலேருந்து 50 லட்சத்துக்குள்ள ஒரு படம் பண்ண முடியும். இப்போ நீங்கள் எப்படி எப்படிலாம் ஒரு செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முடியும்னு நான் இப்போ சொல்கிறேன். இப்போ லொக்கேஷன் இருக்குது பார்த்தீங்களா? லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சில நாள் 25,000 ரூபா வரும், சில நாள் 50,000 ரூபா வரும், சில நாள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே தாண்டி கூட வரும். அப்போ லொக்கேஷனை ஃபுல்லாக நீங்கள் ஃப்ரீ பண்ணிட்டீங்கன்னா உங்களோட நண்பர்கள் வீடு, உங்கள் வீடு அப்படிங்கிறப்ப உங்களோட நீங்கள் ரொம்ப பழகிய ஒரு பகுதியாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்து ஒரு ஃப்ரீ லொக்கேஷனாகவே போயிடும். அதில் உங்களுக்கு வந்து பெருவாரியான பணங்கள் வந்து மிச்சமாகும். அப்போ நீங்கள் லொக்கேஷன் அந்த மைனஸ் ஆகிறப்ப உங்கள் பட்ஜெட்டில் குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 30 நாள் ஷூட்டிங் போடுறீங்கன்னா உங்களுக்கு வந்து 25 லட்ச ரூபா மிச்சமாகும். அடுத்து டெக்னீஷியன் எடுத்துக்கோங்க. இப்போ டெக்னீஷியன் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான்லாம் இருக்கேன், நான் போய் கிட்டத்தட்ட 25 வருஷமாக நான் சினி ஃபீல்டில் இருக்கேன். எனக்கு வந்து நான் ஒரு படம் பண்ண போகிறேன், படம் சேல்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ஏதாவது தரேன், ஒரு அட்வான்ஸாக ஒரு சின்ன தொகையை வாங்கிக்கோங்க, எனக்கு வந்து ஒர்க் பண்ணி கொடுங்கன்னா தாராளமாக ஒர்க் பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா என் நட்புக்காக வந்தபடி ஒர்க் பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் டெக்னீஷியன்கிட்ட எல்லார்ட்டையும் உங்கள் நட்பு ரீதியாக இருக்க டெக்னீஷியன்கிட்ட தான் பேச முடியும். மித்த யார்கிட்டையும் போய் நீங்கள் வந்து ஓசியில் வந்து வேலை பாருங்கன்னு சொல்ல முடியாது. அப்படிங்கிறப்போ உங்கள் நட்பு ரீதியாக அவங்களுக்கு நிறையா டெக்னீஷியன்கள் இருந்தாங்கன்னா அதில் ஏற்படுற அந்த ஒரு 30 லட்சம் கிட்ட அந்த பட்ஜெட்டை நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இன்னொன்று, யாருக்குமே பணம் கொடுக்காம நம்ம படம் எதுக்கு படம் பண்ணணும்? நம்ம படத்தை பார்க்குறதுக்கு ஒருத்தவங்க 150 ரூபா செலவு பண்ணி தேட்டருக்கு வரணும்னு ஆசைப்படுறோமா இல்லையா? அது மாதிரி தான் நம்ம ஒரு படைப்பு படைக்கிறப்ப ஒரு 20 பேராச்சும் வந்து அதை விட்டு ஒரு நன்மை அடைய வேணாமா? அதனால் எப்பயுமே ஜீரோ பட்ஜெட்டு எதுவுமே இல்லாமல் நான் படம் பண்ணணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த படம் வந்து இந்த தேவி கருமாரியம்மன் தேட்டரில் வந்து நியூஸ் ஷோலாம் போடுவாங்க, ஃப்ரீ டிக்கெட் கொடுத்துலாம் ஏகப்பட்ட பேர் வந்து படம் பாருங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குப்பை படமாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறதுக்கு நீங்கள் படம் பண்ணாமலே நீங்கள் இருந்துடலாம். இப்போ ரிட்டர்ன் வருமா வராதான்னு நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. நீங்கள் வந்து 1 கோடி ரூபாய்க்குள்ளே ஒரு படத்தை பண்ணிட்டீங்கன்னா 100% நான் சொல்வேன், உங்களுக்கு அந்த படம் வந்து ரிட்டர்ன் வந்துடும். எப்படி ரிட்டர்ன் வந்துடும்னா லாபமாகவே உங்களுக்கு ரிட்டர்ன் வரும். 1.5 கோடி ரூபா கூட அதிகமாக 1.5 கோடி ரூபா கூட சேல்ஸ் ஆகும். எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரீமேக் ரைட்ஸ்லாம் இருக்குங்க. இப்போ வந்து உங்கள் படம் பார்க்குறீங்க வைக்கிறீங்க, அவங்க ஒருத்தவங்களுக்கு ரீமேக் அந்த தெலுங்கில் அந்த படத்தை தெலுங்கு ஆர்டிஸ்ட்டை வச்சு பண்ணுறாங்கன்னா ரீமேக் ரைட்ஸே அவ்வளோ நல்லா விலைக்கு போகும். டப்பிங் ரைட்ஸு அந்த மாதிரி பயங்கரமாக போகும். என்னென்னா எடுக்கிறது வந்து பெரிய மேட்டரே கிடையாது, யார் வேணாலும் எடுத்துடலாம். ஓகேங்களா? கேமரா இருந்துச்சு அது இருந்துச்சுன்னு காமாசமாக நீங்கள் எடுத்தீங்கன்னா அது வந்து நீங்கள் மொத்தம் 1 கோடி ரூபா செலவு பண்ணாலும் சரி, 2 கோடி ரூபா செலவு பண்ணாலும் சரி, அது மொத்தமாக காணாமல் போயிடும். கொஞ்சமாச்சு பார்க்குறவங்கள ரசிக்க வைக்கணும், அவங்களுக்கு திருப்திப்படுத்துச்சுன்னா அந்த படம் வந்து எப்படினாலும் சேல்ஸ் ஆயிரும். நான் சொல்கிறேன்ல, டப்பிங் ரைட்ஸு, ரீமேக் ரைட்ஸு, ஓகேங்களா? அந்த மாதிரி ஏதோ ஒரு ரைட்ஸில் வந்து நீங்கள் செலவு பண்ண படத்தை எடுத்துடலாம். இதுக்கெலாம் வந்து ஆர்டிஸ்டாக இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஒரு நியூ ஃபேஸை போட்டு கூட நீங்கள் வந்து 1 கோடி ரூபா படம் எடுத்தால் கூட அந்த படம் வந்து கண்டென்ட் வைஸாகவும் மேக்கிங் வைஸாகவும் நல்லா இருந்ததுன்னா நிச்சயமாக வந்து அது சேல்ஸ் ஆயிரும். ஆக மொத்தம் நீங்கள் வந்து 25 லேக்ஸில் படம் பண்ணணும், இல்லாட்டா 50 லேக்ஸில் படம் பண்ணணும்னா உங்களோட திட்டமிடல் தான் முக்கியமான காரணம். ஓகேங்களா? அதிகபட்சம் 20லேருந்து 25 நாட்களுக்குள்ளே ஷூட்டிங் வைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செலவே கேட்காத ஒரு கதையை தேர்ந்தெடுங்க. அந்த கதையை எவ்வளோ அழகாக சொல்ல முடியுமோ, ஓகேங்களா, விஷுவலாக எவ்வளோ அழகாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அழகாக சொன்னீங்கன்னா வந்து நிச்சயம் வந்து அந்த படம் வந்து பல பேரை கவரும். நீங்கள் போட்ட பணத்தை விட அதிகமான ஒரு லாபத்தை நீங்கள் நிச்சயம் சம்பாதிப்பீங்க. நான் நிறையா பேரை பார்த்துருக்கேன். இப்போ புதுசாக வந்து சினிமா நோக்கி ஒரு தயாரிப்பாளர்கள் வர்றாங்கன்னா, நாங்கள் சார் இதில் முடிச்சிடறோம் சார், அவ்வளோ முடிச்சிடறோம் சார்னு சொல்லி அவங்கள வந்து இழுத்து விட்டு வேடிக்கை பார்க்குறவங்கள தான் நான் நிறைய பேரை நான் சந்திச்சிருக்கேன். ஒருத்தவங்க இப்போ சினிமாவை நோக்கி வர்றதே ரொம்ப அபூர்வம். ஓகே, நடிக்கிறதுன்னு டைரக்டர் ஆகணும்னு 1000 பேர் வரலாம். நான் படம் தயாரிக்கணும்னு கிட்டத்தட்ட ஒரு 10 பேராச்சும் வரணுமா இல்லையா? அந்த 10 பேரை வராமல் அவங்கள காலி பண்ணது யார்? டைரக்டானா நம்ம தான், வேறு யாருமே கிடையாது. ஓகேங்களா? அப்போ அவங்கக்கிட்ட வந்து ஒரு நம்ம சினிமாவை நோக்கி ஒரு ஆர்வத்தில் ஆசையில் வர்றவங்க ஒரு தயாரிப்பாளர்களை நீங்கள் வந்து அந்த தயாரிப்பாளர் வந்து ஒரு 10 படமாச்சும் பண்ணணும். அந்த அளவுக்கு அவங்கள வந்து நீங்கள் வந்து உசத்தி தான் விடணும். ஆனால் நிறையா பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் இப்படி பண்ணி தரேங்க, அப்படி பண்ணி தரேங்க, சூப்பராக பண்ணிடலாங்கன்னு சொல்லி ஒரு ஆசை வார்த்தை சொல்லி நம்மளோட பொழப்பு ஒரு 10 நாள் நடந்தால் போதும், நமக்கு ஒரு 10 நாள் நம்ம பார்த்தோம் ஒரு 5 லட்சம் இருக்கிற கடன் பிரச்சனைகள் தீர்த்தோங்கிற மாதிரி தான் பல டைரக்டர்கள் வந்து அவங்கள காலி பண்ணி விட்றாங்க. அப்படிங்கிறப்ப நீங்களும் ஜெயிக்கணும், தயாரிப்பாளரும் ஜெயிக்கணும். அதுக்கு முக்கியமாக இருக்கிறது ரெண்டே ரெண்டு விஷயந்தாங்க. எந்த காலத்துலேயும் இது மாறவே இல்லை. கண்டென்ட், அதாவது கதைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கண்டென்ட்டு. ரெண்டாவது சுவாரஸ்யமான ஒரு மேக்கிங்கு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திட்டமிடல். நீங்கள் வந்து பிளான் பண்ணாமல் நீங்கள் காலை விட்டிங்கன்னா அது பயங்கரமாக உங்களை இழுத்து காலி பண்ணிடும், உங்களையும் காலி பண்ணிடும், உங்கள் லைஃப்பையும் காலி பண்ணிடும், உங்களை நம்பி வந்த ப்ரொடியூசரையும் நீங்கள் காலி பண்ணிடும்.
இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா அந்த 1 கோடி ரூபாய்க்கு படம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த 1 கோடி ரூபா மைண்ட் செட்டில் வச்சு படம் பண்ணுறவங்களுக்கான பட்ஜெட் இது. ஆனால் இதில் வந்து ஆர்டிஸ்ட் பேமெண்ட் வரவே வராது. மிகப்பெரிய பிரபலமான ஒரு டான்ஸ் மாஸ்டருக்குலாம் அந்த சம்பளத்துக்கு வருவாங்கன்னா வரவே மாட்டாங்க. நல்ல ஒரு திறமை இருக்கும் அவங்களுக்கு, சரியான அங்கீகாரம் இருக்காது. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேலரிக்கு வருவாங்க. இந்த பட்ஜெட்டில் நீங்கள் வந்து எவ்வளோ தூரத்துக்கு கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அந்த தூரத்துக்கு நீங்கள் வந்து இதை பார்த்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதாவது எந்தெந்த இடத்துல பட்ஜெட்டை கண்ட்ரோலுங்கிறத இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லைட் மேன் வந்து பார்த்தீங்கன்னா 9 பேர் பேசிக்காக 9 பேருக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு 6 பேர் வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் லைட்டே தேவையில்லை, ஃபுல்லாக எக்ஸ்டீரியரு ஸ்கிம்மரு தெர்மாக்கோலை வச்சு நம்ம ஏதோ ஒயிட் பண்ணி போயிடலான்னு நீங்கள் ஒரு ஐடியா பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 3 லைட் மேன் இருந்தால் கூட போதும்.
நாங்கள் வந்து ரொம்ப மினிமம் பட்ஜெட்டெல்லாம் படம் பண்ணுறீங்க, நீங்கள் Producer council ஒரு லெட்டர் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ ஆள் தேவையோ அந்த ஆளை மட்டும் வச்சுக்கலாம். இவ்வளோ பேர் தான் வைக்கணும்னு ஒரு கம்பல்சரி எதுவுமே கிடையவே கிடையாது.
இப்போ வந்து உங்களுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது, எதுவுமே பண்ண முடியல, வைக்க முடியலன்னா நீங்கள் வந்து தாராளமாக என்னை வந்து தொடர்பு கொண்டு கேட்கலாம். நான் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஃப்ரீயாக தான் நான் வந்து ஒரு ஸ்க்ரீன் பிளேயில் ஒரு இதாக இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு பட்ஜெட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா பட்ஜெட் ஏகப்பட்ட நண்பர்களுக்கு வந்து கதையை கொடுத்து அந்த கதைக்கு எவ்வளோ சார் பட்ஜெட் ஆகும்னு கேட்பாங்க. அவங்களுக்கு நான் பட்ஜெட் போட்டு கொடுத்துருக்கேன். எந்த டவுட்னாலும் நீங்கள் வந்து என்கிட்ட தாராளமாக கேட்கலாம். நீங்கள் உங்களுக்கு நான் ஃப்ரீயாகவே வந்து ஒரு ஷெடியூல்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு ப்ரோக்ராம். இப்போ வந்து ஒரு நாளைக்கு இந்த சீனை இத்தனை நாளைக்கு எடுக்க முடியும்னு ஒரு அனுமானம்னு ஒரு விஷயம் இருக்குது. அது அனுமானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்படி அனுமானத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷெடியூலில் வந்து ஒரு 5 சீன் போட்டு போவாங்க, பார்த்தா ஒரு சீன் தான் எடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி அனுமானத்தில் எப்பயுமே போடக்கூடாது. ப்ராக்டிக்கல்னு ஒரு விஷயம் இருக்குது. ஒரு கேமரா மூவ்மெண்ட்டு, இந்த சீனுக்கு வந்து கேமரா வந்து எத்தனை இடத்துல ஷிஃப்ட் ஆகுது, எவ்வளோ டைம் எடுக்கும், அதே மாதிரி லொக்கேஷனோட ஷிஃப்டிங்னு ஒரு விஷயம் இருக்குது. இதெல்லாம் பார்த்து பக்காவாக ஒரு நீங்கள் ஷெடியூல் போட்டிங்கன்னா ஒரு படம் இல்லைங்க, ஒரு 2 மணி நேரம் ஓடுற படத்துக்கு அதிகபட்சம் வந்து 25 நாள் நான் முடிச்சிடலாம். ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து அந்த 25 நாள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஷூட்டிங் ரேட்டு முடிக்கிறீங்களோ குறைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பட்ஜெட்டில் ரொம்ப கம்மியாகும். எந்த டவுட்னாலும் கேளுங்க, இல்லாட்டா ஒரு ஷெடியூல் போகிறதில் டவுட்னாலும் கேளுங்க. நான் உங்களுக்கு நிச்சயம் வந்து நட்பு ரீதியாக நான் வந்து பண்ணித்தரேன். உங்களுக்கு மட்டும் இல்லை, நான் நிறைய பேருக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை தான் சொல்கிறேன். என்ன ஒன்று, நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும். எனக்கு ஒரு நாள் ஃப்ரீயாக இருந்தாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நிறையா பேருக்கு எப்படித்தான் நான் ஒரு நாள் ஃப்ரீயாக இருப்பேன், அவங்க கதையை படிப்பேன், படித்து முடிச்சுட்டு இவ்வளோ பட்ஜெட் ஆகுங்க, இவ்வளோ நாள் ஷூட்டிங் ஆகுங்கன்னு சொல்லுவேன். அதுக்கு தக்கன அவங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கிடுவாங்க. அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா என்னை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.